திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டம் நாகைநல்லூர், காட்டுப்புத்தூர் அருகில் உள்ள நாகைநல்லூர் கிராமம். இந்த கிராமத்தில் ஸ்ரீராமநவமி மகோத்சவம் காலங்காலமாக சிறப்பாக நடந்து கொண்டு வருகிறது. இந்த வருடம் 101வது ஆண்டாக நடைபெற்றது. 6ஆம் தேதி ஆரம்பித்த ஸ்ரீராமநவமி மகோத்சவம் இன்று வரை 20ஆம் தேதி வரை நடந்திருக்கின்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இதை சிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த விழாவானது ஊர்க்ஷேமம் மற்றும் உலகக்ஷேமத்திற்காக எங்களால் நடத்தப்பட்டு வருகின்ற ஒரு உற்சவமாகும். அதனால் எல்லா உலகத்திலிருந்து எந்த பாகத்தில், அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, லண்டன், எங்கே இருந்தெல்லாமோ எல்லா இதிலிருந்தும் இந்த மக்கள் வந்து நம்ம கிராமத்தில் கலந்துண்டு சிறப்பிச்சிருக்காங்கிறத இதன் மூலம் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். பகவானுடைய அனுகிரகத்தினால எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் பிரார்த்தனை.
உங்கள் பேருங்க ஐயா?
டி சிவசுப்பிரமணியம்.